குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சோபகிருத வருடம் மாசி மாதம் 9ஆம் தேதி 21/2/2024 புதன்கிழமையாகி இன்று 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான பஞ்சாங்க நிலை, சுப நேரங்கள், இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு இதையும் பார்த்துருவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் மதியம் 2:17 வரை. இன்றைய திதி துவாதசி திதி காலை 11:27 வரை. இன்றைய கரணம் பாலவகரணம் காலை 11:27 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் ஆயுஷ்மான் நாமயோகம் காலை 11:50 வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை 9 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 1:30 முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, இரவு 7 மணி முதல் 10 மணி வரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய கோச்சார நிலை: மேஷத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது, மகர ராசியில் செவ்வாயும் சுக்கிரனும், கும்பராசியில் சனி சூரியன் புதன் இணைவு, மீன ராசியில் ராகு. இந்த கிரக அமைப்புகளில் தான் இன்றைய நாளானது துவங்குது. 12 ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துருவோம். முதல்ல மேச ராசி. உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக பார்க்கப்படுகிறது. தேவையான விஷயங்களை தேர்ந்தெடுத்து செய்யக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். உங்களுடைய கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்கும். நல்லபடியாக ஆக்கிக்கணும்னு விருப்பப்படக்கூடிய ஒரு அமைப்பு. தாயாருக்கு மட்டும் சற்று உடல்நல தொந்தரவுகள் வருவதற்குண்டான ஒரு சூழலை சொல்கிறது. கவனமுடன் பார்க்க வேண்டிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நன்மை எல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்த ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்று தேவையில்லாத சங்கடங்கள் வந்து நீங்கக்கூடிய ஒரு சூழலாக இருந்தாலும் இறுதியில் உங்களுக்கு அது தனவரவை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பு. புது முயற்சிகள் தேவையற்ற அலைச்சலை தரக்கூடிய சூழல். நிதானமாக செயல்பட வேண்டிய நாள் என்று அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் உங்களுடைய பேச்சு தான் உங்களுக்கு உண்டான பிரச்சனைக்கு உண்டான காரணம் அப்படிங்கிறத சொல்லுது. நாவடக்கம் கண்டிப்பாக இன்றைய நாள் தேவைப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததான் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்னைக்கு வாழ்க்கை துணை தேடி வந்து உங்களிடம் பேசக்கூடிய ஒரு சூழல். கணவன் மனைவியிடையே இல்லை சின்ன சின்ன கருத்து மோதல்கள் வந்து நீங்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் இன்றைய நாள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமை, அந்த ஊடல் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை இன்றைய நாள் நீங்கள் உணர்வீர்கள். குடும்ப உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழலை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததா கடகராசி. கடகராசிக்கு எதிர்பாராத அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. எதிர்ப்புகள் மூலமாக எதிர்பாராத அலைச்சல் உண்டாகும். வேலையில் நம்ம நினைச்சதை விட கொஞ்சம் ஒர்க்லோடு அதிகமாக இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் தான் சொல்லுது. ஆனால் இறுதியில் எல்லாத்தையும் சமாளிச்சிருவீங்க அப்படிங்கிறது உண்டு. அலைச்சலும் செலவு இருந்தாலும் இறுதியில் உங்களுக்கு காரியம் வெற்றியாக முடியும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ பயன்படுத்திக்கலாம். மேலும் இன்றைய நாள் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்தா சிம்மராசி. சிம்மராசிக்கு தேவையற்ற அலைச்சலை கூட திட்டமிட்டு செயல்பட்டு அதை லாபமாக மாற்றுறதுக்கு உண்டான வழி என்னவோ அதை செய்வீங்க. இன்னைக்கு லாபமாக மாற்றுறதுக்கு உண்டான வழியை பக்காவாக செய்யும்போது அது இன்னும் உங்களுக்கு பேர் புகழ் அந்தஸ்தை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வேலையை சொல்லுது. இதுவரைக்கும் இருந்த உங்கள் பெயரில் இருந்த களங்கத்தை துடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்தா கன்னிராசி. கன்னிராசிக்கு தொழில் ரீதியாக இருந்து வந்த தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்கிறது. வண்டி வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப திருமணமான தம்பதியர்கள்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா திருமணம் அப்படிங்கிற விஷயமே கசப்பாக தோன்றதுக்கு உண்டான ஒரு சூழலை இன்றைய நாள் ஏற்படுத்தி தரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையும். ரொம்ப கவனமாக நிதானமாக அதை கையாண்டு நல்ல ஒரு வழிக்கு நம்மளை மாற்றிக்கிறதுக்கு உண்டான வழியை செய்யணுமே தவிர அதிலிருந்து விலகிடலாம், திருமண வாழ்க்கை வேணாம் அப்படின்னு எல்லாம் நினைக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி என்ன சூழல் நாள் உண்டு. கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய ஒரு நாள். இது பெரிய மாற்றத்தை தராது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு, அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான மிக முக்கியமான மாற்றங்களை பலவிதமான போராட்டத்திற்கு பின்பு செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். என்ன, நம்மளுடைய வேலையில் சின்ன சின்ன அலைச்சலில் பார்க்க வேண்டிய ஒரு சூழல் உண்டு. அந்த அலைச்சலை சமாளிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு. ஸோ அதை மட்டும் நம்ம கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டால் போதுமானது. மற்றபடி இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, தேவையற்ற மன அழுத்தம், சங்கடம், சலிப்பு எல்லாமே இன்றைய நாள் மனசுக்குள்ளே வந்துடும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறதே தெரியாது. எதை பார்த்தாலும் அதில் ஒரு டவுட்டு, அதில் ஒரு பயம், அதில் ஒரு அவநம்பிக்கை வரக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு உள்ளது. உங்களுடைய மனசு அப்படிங்கிறது ஒரு நிலைப்படாமல் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. பொருளாதார ரீதியான தடுமாற்றங்களையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழலை விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் சொல்கிறது. ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு நாள். உங்களுக்கு கிடைக்க இருந்த வாய்ப்புகள் கூட கை நழுவி போகக்கூடிய ஒரு சூழல். அதே போல் தெய்வ அனுகிரகம் இல்லையோ அப்படிங்கிற ஒரு மனபயம் மனதிற்குள் வந்து போகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய நாள். கண்டிப்பாக ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செஞ்சீங்கன்னா, செயல்பட்டீங்கன்னா போதுமானது. இன்றைய நாள் உங்களை நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். மேலும் இன்றைய நாள் துவங்கும் போது உப்பு கரிசல் கொஞ்சம் சாப்பிட்டு இன்றைய நாளை துவங்குங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு அல்லது கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக தனுர் ராசி. தனுர் ராசி அப்படின்னு சொல்லும்போதே உங்களுக்கு இன்றைய நாள் மனதிற்கு பிடித்த பலவிதமான விஷயங்களை செய்து முடிக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. நண்பர்களோடு சேர்ந்து வெளியில் போகிறது வர்றதாகட்டும், அதே போல் இல்லை நண்பர்களை பார்த்து மீட் பண்ணி பேசுகிறதாகட்டும், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்குறதாகட்டும், அதே போல் ஒரு ரிலாக்ஸ்டாக ஒரு படத்துக்கு போயிட்டு வரலாம், இல்லை ஒரு பாட்டு கேட்கலாம், கொஞ்ச நேரம் டைம் அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணுவோம், நம்மளுடைய சந்தோஷத்துக்காக ஸ்பெண்ட் பண்ணுவோம்னு நினச்சிட்டு இன்றைய நாள் அந்த வேலையெல்லாம் செய்வீங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக மன மகிழ்ச்சியை கொடுக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. என்ன இங்கே வாழ்க்கை துணை கட்ட மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போக வேண்டிய ஒரு சூழல், அதை அனுசரித்து தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல், அதை பற்றி கண்டுக்கிடாமல் மனசு சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு என்ன வேலையோ அதை மட்டும் செய்வீங்க. இன்றைக்கி இன்றைய நாள் நல்லாவே இருக்கும் உங்களுக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவன் ஆலயங்களுக்கு சென்று சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. பாருங்க, இன்றைய கோச்சாரத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் ஒரே டிகிரியில் இருக்காங்க. இன்னைக்கு இன்றைய கோச்சாரத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் ஒரே டிகிரியில் இருக்காங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்னைக்கு காலம்பரமே எந்திரிச்சு நல்லா பாருங்க, காலையில் ஃபஸ்ட்டு முதல்ல போய் முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு அப்படியே வீட்டுக்கு போகாமல் பக்கத்தில் ஏதாவது பெருமாள் கோயில் இருந்தால் பெருமாள் கோயிலில் போய் அங்கே இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு பண்ணிட்டு, இல்லை முருகன் கோவிலே ஒரே கோவிலில் மகாலட்சுமி இருக்குது முருகன் இருக்குன்னா முதல்ல முருகனை கும்பிட்டு அதுக்கப்புறம் மகாலட்சுமி கும்பிட்டு வீடு திரும்புறது. ரெண்டு பேர்த்துக்குமே நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. நல்லெண்ணெய் தீபம் போட்டு வீடு திரும்புறது. வீட்டுக்கு வந்து வீட்டில் வந்து ஒரு இழுப்பெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. கணவன் மனைவிக்குள்ள எவ்வளவு சலிப்புகள் சங்கடங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக அது நிவர்த்தி ஆகும். இன்றைய நாள் அதுக்கு உண்டான ஆப்ஷன் இருக்குது, ட்ரை பண்ணிக்கலாம், கண்டிப்பாக நடக்கும்.
மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா இந்த வழிபாட்டோடு சேர்த்து கூட இருக்கக்கூடிய நபர்களுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு ஏதாவது இனிப்பு விநியோகம் பண்ணிட்டு வாங்க. இதுதான் மகர ராசி. மகர ராசிக்கு இன்றைக்கி எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, வேலையில் எதிர்பாராத அலைச்சலாக பார்க்க வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அலைச்சல் இருக்குது. பெண்கள் மூலமாக அலைச்சல் இருக்குது, தாய்வழி உறவுகள் மூலமாக இருக்குது. அவர்களே சில நேரங்களில் நல்லதாக பேசிட்டு டக்குன்னு எதிர்ப்பாக மாறுறதுக்கு உண்டான ஒரு சூழலும் உண்டு இன்றைய நாள். ஸோ அதை எல்லாமே சமாளிக்க முடியுமானா தைரியமாக நின்று சமாளிச்சிருவீங்க. அதுதான் இன்றைக்கு ஸ்பெஷல் மகரத்துக்கு. தைரியமாக நின்று சமாளிச்சிருவீங்க. அந்த தைரியம் எப்படி வந்ததுன்னு உங்களுக்கே தெரியாது. நானாக இப்படி பேசணும்னு யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பாசிட்டிவாக பேசக்கூடிய ஒரு சூழல் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசி ரொம்ப நல்லா பிளான் பண்ணி எதிர்ப்புகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலையும் செஞ்சிடும். கூடவே உங்களுடைய வளர்ச்சிக்கு உண்டான சில மாற்றங்களையும் இன்றைய நாள் செஞ்சிருவீங்க. குழந்தைகளுடைய பிற்கால வாழ்க்கையை மனசுக்குள்ள ஓட்டி பார்த்து இன்று உங்களுக்கு உங்கள் குழந்தைக்கு தேவையான பல மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று சிவ வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. அடுத்ததான் மீனராசி. மீனராசிக்கு எண்ணமும் சிந்தனையும் ரொம்ப ரொம்ப நேர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். குடும்பத்தின் மீது அதிக பற்றுதல் உருவாகக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அதே போல் பொருளாதாரத்தை எப்படி சம்பாதிக்கணும், எப்படி சேமிக்கணும்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தொழில் ரீதியாக இருந்து வந்த தடைகளும் எதிர்ப்புகளும் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு சூழல். தொழிலை புதுசாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற விருப்பம் உருவாகும். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு உண்டான வேலையும் செய்வீங்க. ஸோ அது எல்லாமே நல்ல பாசிட்டிவான விஷயமா இருக்குது. பொருளாதார முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். குடும்பத்துக்குள்ள ஒரு சுப நிகழ்வு நடப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. உலக மக்கள் அனைவருக்கும் அனைத்து விஷயங்களும் நன்மையாகவே நடக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.